Vidyasree Subramaniam, thought for the day. அஞ்சு வருஷமாக ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு வெண்ணெய் சப்ளை பண்ணிகிட்ருக்கார். ஸோ அஞ்சு வருஷமாக இந்த ப்ரெட்டு கடைக்கார் வந்து அந்த வெண்ணெய்க்கார்கிட்ட மட்டும்தான் ப்ரெ வெண்ணெய் வாங்குவார். டெய்லி அரை கிலோ வாங்குவார், ஐநூறு கிராம் வாங்குவார். டெய்லி அரை கிலோ வாங்கும்போது அவர் வந்து எதுவுமே அவர் வே பண்ணதில் எதுவும் இல்லை, ஏன்னா ரெகுலராக வருதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதே இதுலேயே போயிட்டே இருக்காங்க. ஒரு நாள் தற்செயலாக அந்த வெண்ணெய் வந்து அளக்குறாங்க. அதில் வந்து டெய்லி அம் ஐம்பது கிராம் குறைஞ்சிருந்தது. இவருக்கு வந்து தோணுச்சு, என்னடா ஐம்பது கிராம் கொ குறைஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார், ஒரு வாரம் டெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த வெண்ணெயை வந்து வெயிட் போட ஆரம்பிக்கிறார். டெய்லியும் வந்து அந்த அந்த வெண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் குறையுது. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, கோவமாக இருக்குது, ஆத்திரமாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்து அதில் வர்றது ஐநூறு கிராம்னு சொல்லிவிட்டு அதை வந்து ஒரு கணக்காக வந்து ப்ரெட்டுக்கு போட்டுட்டு தான் இருப்பாங்க, ப்ரெட்டு செய்கிறதுக்கு போட்டுட்ருப்பாங்க. அப்புறம் இவருக்கு ரொம்ப கோவம் வருது. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா பஞ்சாயத்து கூப்பிட்றாரு. பஞ்சாயத்தை கூப்பிட்டு, நான் அஞ்சு வருஷமாக இந்த மனுஷன்கிட்ட டெய்லி நான் ஐம்பது ஐநூறு கிராம் வெண்ணெய் வாங்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் ஒரு வாரமாக நான் வந்து இது செக் பண்ணி பார்த்தா டெய்லி ஐம்பது கிராம் குறையுது. எனக்கு வந்து இதுக்கு ஒரு நியாயம் வேணும். ஏன்னா இவர்கிட்ட கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக நான் டெய்லி வாங்கிட்டு இருக்கேன். அப்போ டெய்லி ஐம்பது ஐம்பது கிராம் குறைஞ்சிருந்தா அஞ்சு வருஷத்துக்கு இவர் எனக்கு எவ்வளோ ஏமாற்றிருப்பார் அப்படின்னு இவர் சொன்னோன்னே சொன்னோடனே இவங்க கேட்குறாங்க, பஞ்சாயத்தில் எல்லாம் கூட்டிகிட்டு கேட்குறாங்க அந்த வெண்ணக்காரரை, நீ என்னப்பா அதுக்கு பதில் சொல்கிற, உன்னோட சைட்லேருந்து என்ன பதில் அப்படின்னு கேட்டோன்னே வெண்ணக்காரர் சொல்லுவார், நான் வந்து என்கிட்ட வந்து லேட்டஸ்டான இது இந்த வெயிங் ஸ்கேலெல்லாம் இல்லை, அந்த வெயிட் பார்க்குற மிஷின்லாம் இல்லை. நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு பக்கம் வந்து இவரோட ப்ரெட்டை வச்சுருவேன், இன்னொரு பக்கம் இன்னொரு வெண்ணெயை போடுவேன். அந்த வெண்ணெயும் அதுவும் ஈக்குவலாக இருந்தோன்னா நான் கொண்டு வந்துடுவேன். ஏன்னா இவர்கிட்ட நான் டெய்லி ப்ரெட் வாங்குறேன், அந்த ப்ரெட் வந்து கிட்டத்தட்ட அரை கிலோ ப்ரெட்டு, அதனால் நான் அதில் வெயிட் போடுவேன். இந்த இந்த பக்கம் ப்ரெட்டை வைப்பேன், இந்த பக்கம் என்னோடய வெண்ணெய் வெண்ணெய் வைப்பேன், ஈக்குவலாக இருந்தால் நான் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னோடனே ஊர்க்காரவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே இந்த ப்ரெட்டுக்காரர் தான் இந்த வெண்ணெய்க்காரர் டெய்லி ஏமாற்றிருக்காரு, இந்த வெண்ணெய்க்காரர் ஏமாத்தலைன்னு புரிஞ்சிருது. புரிஞ்சோடனே அப்புறம் இவங்க வந்து திருப்பி பஞ்சாயத்து மாற்றி பேசுகிறாங்க, நீ தான்ப்பா அந்த அந்த அவருக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும், நீ அவரை தப்பாக சொல்கிறியே அப்படின்னோடனே இவருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில, இவருக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரில, இவர் ரொம்ப வெக்கமாக இவருக்கு போயிடுது. அப்போ வெண்ணக்காரர் கேட்குறார், நீ நான் வந்து உன்னை டெய்லி ஐம்பது கிராம் ஏமாற்றிட்டேன்னு சொல்கிற, ஆனால் ஆக்சுவலி பார்த்தா நீ தான் என்னை டெய்லி ஐம்பது கிராம் ஏமாற்ற, நீ என்னென்ன காம்பன்சேஷன் கொடுக்குற அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அந்த பஞ்சாயத்து வந்து அதோடு முடிஞ்சிருது. இதுக்கு ஏன்னா இதுக்கு நடந்ததுக்கு அவங்க காம்பன்சேட் பண்ண முடியாது இல்லையா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்னென்னா நிறையா விஷயங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை அப்படிங்கிற பேரில் நம்ம நிறையா பேர்கிட்ட ஏமாந்துக்கிட்டே இருக்கோம். என்னோடய வேர்ஷன் ஆஃப் நம்பிக்கை, நான் வந்து ஒருத்தர் நம்பினேன், அவங்க என்னை மோசம் பண்ணிட்டாங்க, இது என்னோடய வாழ்க்கையில் நிறையா அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்புறம் நான் வந்து யோசனை பண்ணேன், ஏன் நம்ம நம்புகிறவங்க எல்லாம் நம்மளை ஏமாத்துறாங்க, என்னாச்சு அப்படின்னு பார்த்தா, எனக்கு இப்போது என்னோடய புரிதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்பிக்கை நம்பிக்கை அப்படிங்கிற பேரில் வந்து நம்ம ரொம்ப சோம்பேறி ஆயிடுறோம். சோம்பேறி ஆகிட்டு அவங்க பண்ணுற தப்புக்கு நம்மளும் உடந்தை ஆயிடுறோம் இன்டைரக்டாக. ஏன்னா அவங்க நம்ம அவங்க மேலே வந்து அதீத நம்பிக்கை வைக்கிறோம். அந்த அதீத நம்பிக்கையெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியுது, ஓகே நம்மளோட வீக்னஸ் என்னென்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருது. இந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு நம்மளோட வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சிருது. அப்போ அவங்கள வந்து ஈஸியாக இருக்கா நம்மளை ஏமாத்துறதுக்கு. நம்ம தான் அவங்களை ரொம்ப நம் ரொம்ப நம்மளை நம்புகிறோமே. அப்போது நம்ம வந்து ஒருத்தவங்க மேலே நம்பிக்கை வைக்கிறோம் அப்படின்னா எந்த விஷயத்துக்கு வைக்கிறோம்? நம்ம செய்ய வேண்டிய வேலையை அங்கே செய்கிறோமா? நம்ம வேலையே செய்யாமல் அவங்க கண்டிப்பாக செஞ்சுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கைங்கிற பேரில் நம்மளை நம்ம சோம்பேறியாக வச்சுக்கிறோம். அப்புறம் ஒரு நாள் கண்டுபிடிக்கும் போது நம்ம ரொம்ப ஏமாற்றமாக ஃபீல் பண்ணுறோம். இப்போது இந்த ப்ரெட்டு கடைக்காரரு டெய்லி வெண்ணெய் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு விஷயத்தை வாங்குகிறோம், அவங்க வே பண்ணி வாங்கியிருந்தாங்க அப்படின்னா இவரோட ப்ரெட் குவாலிட்டியும் நல்லா இருந்திருக்கும், இவரும் ஏமாற்ற ஏமாற்றிருக்க மாட்டார். அதே மாதிரி ப்ரெட்டு வாங்கினவர் அதில் வந்து ஐநூறு கிராம்னு இருக்கா, இவருக்கு கண்டிப்பாக வீட்டில் ஐ மீன் ஒரு கடையில் ஒரு வேயிங் ஸ்கேல் இருக்கும், அந்த ப்ரெட்டை தூக்கி வே பண்ணியிருந்தாருன்னா இது ஈக்குவலாக இருக்கும். இது ரெண்டுமே அவங்க பண்ணாமல் ஒருத்தர் ஒருத்தர் நீ ஏமாற்றிட்டு நான் ஏமாற்றிட்டுன்னு அவங்க சொல்லுறதுல எந்த யூஸ் இருக்குது? நம்மளும் அதே தான் பண்ணுறோம். அந்த தப்பை பண்ணக்கூடாது. ஓகே, நம்பிக்கைங்கிற பேரில் நம்ம சோம்பேறியாக இருந்துட்டு அடுத்தவங்கள ப்ளேம் பண்ணக்கூடாது. ஓகேயா?